நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, வானாய் போற்றி. எங்கும் நிறைந்த பரம்பொருளாகிய நமது திருக்கொடி மாடச்செங்குன்றூர் என்கின்ற இந்த ஸ்தலத்தை கொங்கு நாட்டு சிவாலயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது அனைத்து பக்தர்களுக்கும் தெரிந்த விஷயமே. இப்போ இங்கே விரத பூஜைகள், கேதார கௌரி விரத பூஜை என்று சிறப்பான ஒரு உற்சவ பூஜையானது, கல்ப பூஜையானது சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டுள்ளது. இதனுடைய விளக்கம் என்னவென்றால், நமது திருவண்ணாமலையில் ஜோதிரூபமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை சாந்தப்படுத்தக்கூடிய வகையில் அவரை அம்பாள்னால சக்தியினால் மட்டும்தான் முடியும். அப்படி ஏற்பட்ட சக்தியானவள் சுவாமிகிட்ட பாதி சரீரம் வாங்கிறதுக்குசரமாக இந்த கௌரி விரதமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை நமக்கு யாராவது ஒருத்தர் சொல்லித்தானே தெரியணும். அம்பாளாக இருந்தாலும் சரி, சுவாமிகிட்ட இருந்து தான் இந்த விரதங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த விரதத்தெல்லாம் நமக்கு எடுத்து கொடுத்து கௌதம மகரிஷி என்கின்ற ரிஷியினால தான் அம்பாளுக்கு சொல்லப்பட்டது. அந்த ரிஷி தான் தட்சிண கைலாசம் என்று சொல்லக்கூடிய கொங்கு நாட்டு சிவாலயங்களில் திருக்கொடி மாடச்செங்குன்றூர் என்று திராவிடத்தில் சொல்கிறோம், நமது தமிழ் மொழியில் சொல்லுகிறோம். அதுக்கு நாககிரி மலை, சர்ப்பகிரி மலை என்று இந்த மாதிரி பர்வதங்களில் போய் 21,000 வருடங்கள் நீங்கள் தபசு இருந்து அம்ப சுவாமியை வழிபட்டால், கேதாரநாதீஸ்வரர் வழிபட்டால், கும்பமாக வைத்து வழிபட்டால் சுவாமி உங்களுக்கு பாதி சரீரம் தருவார். இதற்கு காரணமான இன்னொரு ரிஷியும் இருக்கிறார். இது அனைத்து பக்தர்களுக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். பிருங்கு ரிஷி முனிவர் என்கின்ற முனிவர் ஆழ்ந்த சிவபக்தர். அவர் சைவம் ஒன்றே சிறந்தது என்று வழிபட்டு வந்தார். அம்பாள் சரிபாகியாயிருக்க கைலாசத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த பிருங்கரிஷி முனிவர், பிருங்கரிஷி முனிவர் என்ற பேரே அதுக்கப்புறம்தான் வந்துச்சு. அப்படின்னா சிவபக்தராக இருந்து வண்டு ரூபமாக எடுத்து சுவாமி மட்டும் வலம் வந்தார். அந்த ஸ்தலமானது இங்கே ஒரு இடத்துல ஸ்தலம் எப்பேற்பட்ட முக்கியம்னா இந்த ஸ்தலம்தான். அர்த்தநாரீஸ்வரர்னு சமஸ்கிருதத்தில் சொன்னாலும் அர்த்தம்னா எல்லாத்துக்குமே தெரியும், பாதின்னு அர்த்தம். நாரினாலும் தெரியும், பெண்ணுன்னு தெரியும், ஈஸ்வரன்னா அம்மா ஈஸ்வரன்னு தெரியும். அந்த மாதிரி தமிழில் சொன்னால் மாதுருபாகன், அம்மையப்பன், உமையருபாகன் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட மூர்த்தியானது ஸ்தலமானது. ஸ்தலம் வந்து கொங்கு நாட்டு சிவாலயங்களில் ஒன்று. மூர்த்தியும் எப்பேற்பட்ட சிறப்பான மூர்த்தி. இந்த கேதாரநாத பூஜையை வந்து 21,000 வருஷங்கள் தபசிருந்து அம்பாள் வந்து சுவாமிகிட்ட வாங்கியிருக்காங்க. அதை வந்து நம்ம திருச்செங்கோட்டில் 21 நாட்கள். இது எப்போ ஆரம்பிக்கிறதுன்னா பாத்ரபத சுக்ல நவம்யா ஆரம்பிய அப்படின்னு ஒரு பிரமாணம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு சூத்திரம் வேணும்ல, ஃபார்முலா. எந்த ஃபார்முலா வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபக்ஷ நவமி திதியில் பாத்ரபத சுக்ல நவம்யாதாரப் என்று கிருஷ்ணபக்ஷம் கிருஷ்ண தேய்பிறை என்று சொல்லக்கூடிய சதுர்தசி பர்யந்தம் 14 நாள், அதில் 14 நாள், இதில் மொத்தம் 21 நாள். புரட்டாவசி மாலேபட்ச அமாவாசை என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் அமாவாசை என்று அம்பாளுக்கு சுவாமியும் தன்னுடைய சரீர பாதி சரீரம் கொடுத்ததாக ஐதீகம். அப்போ தான் சுவாமி தன்னுடைய சரீரத்தை பாதி கொடுத்து மக்களுக்கெல்லாம் நல்ல அருள் புரியட்டும். இந்த பூஜையினுடைய சிறப்புகள் என்னென்னா 21 நாளும் 21 பத்திரங்கள், புஷ்பங்கள், அதே மாதிரி 21 பலகாரங்கள். பலகாரங்கள் என்னென்ன? லட்டு, முறுக்கு, அதிரசம், தேன்குழல், மோதகம், அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு பலகாரங்களும் பூஜை பண்ணுறது. அதுக்கு இங்கே திருச்செங்கோட்டில் 6 ஆச்சாரியங்கள் அம்பாளாகவே இருந்து 21 நாளும் காப்பு கட்டி கொண்டு அம்பாளாக இருந்து அந்த குடத்தை பூஜை பண்ணுறது. இந்த பூஜையினால் பலன் என்னவென்றால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். வேலை வெட்டிகள், உத்தியோக உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் விட முக்கியமாக என்னென்னா அம்பாலே சுவாமி கிட்ட பாதி சரீரம் வாங்கி இந்த ஒற்றுமையே, சிவனும் சக்தியும் ஒன்று, சிவனும் சக்தி ஒன்று, சக்தியும் சிவனும் ஒன்றுங்கிறத நிரூபித்த ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற உணர்த்துவதற்காகத்தான் அன்றைக்கே அம்பாள் தபசிருந்து சுவாமி கிட்ட பாதி சரீரம் வாங்கியிருக்காங்க. இதனுடைய பலன்களாக 16 செல்வங்கள், தனம், தானியம், பசும், பகுபுத்திர லாபம், சதசம்பஸ்தரம், தீர்க்கமா என்று வேதவாக்கின்படியும் களையாத கல்வியும் என்று சொல்லப்படிய அனைத்து விதமான செல்வங்களையும் தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யாலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, சந்தானலட்சுமி, குபேரலட்சுமி இத்தியாதி அஷ்ட ஐஸ்வர்யங்கள், சோடச லட்சுமிகள் எல்லாம் கிடைக்குங்கிறது அம்பாளுடைய ஒரு வாக்கு. அதைத்தான் நாம் கடைபிடிக்கிறோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கின்ற விளக்கத்திற்கு தான் இங்களுடைய ஸ்தலம். இது முருகப்பெருமானும் பூஜை பண்ண ஸ்தலம், அம்பாளும் பூஜை பண்ண ஸ்தலம். இங்கே 2 உற்சவமாக நடக்கிறது. வைகாசி மாதம் விசாகத்துக்கு ஒரு உற்சவம், காப்பு கட்டுறது தான் உற்சவம்னு பேர், கங்கணம் கட்டிக்கங்கிறது அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த கேதார கௌரி விரதத்துக்கும் கங்கணம் கட்டிக்கிறாங்க. யார் கட்டிக்கிறா? சுவாமி கட்டிக்கிறார், அம்பாள் கட்டிக்கிறாங்க, உற்சவமூர்த்தி கட்டிக்கிறாங்க, நந்தி கட்டிக்கிறாங்க. எல்லாருமே தட்சிணாமூர்த்தி குரு, கௌதம எல்லாத்துக்கும் ஒரு குருன்னு வேணும். எந்த தொழிலாக இருந்து யார் மூலியமாக தெரிஞ்சுக்கணும். இந்த விரதங்களை எடுத்துக்கொண்டு கொடுத்தவர் நமக்கு கௌதம ரிஷி. அதனால் இந்த விழாவை எல்லாரும் தரிசனம் பண்ணி அவங்கவுங்க வீட்லேயும் இந்த பூஜைகளை பண்ணி சகலவிதமான சௌபாகியங்களையும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் பெற்று எல்லாம் வல்ல உமையொருபாகனுக்கு மாதுருபாகன் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. எந்த.
இத்தலத்தில் திருஞான சம்பந்தர் அருளி செய்த திருமுறையிலிருந்து ஒரு பாடல். வெந்த வெண்ணீரணிந்து விரிநூல் திகழ் மார்பினல்ல பந்தனவும் விரலாள் ஒரு பாகம் அமர்ந்தருளி. வெந்த வெண்ணீரணிந்து விரிநூல் திகழ் மார்பினல்ல பந்தனவும் விரலாள் ஒரு பாகம் அமர்ந்தருளி. கொந்தனவும் பொழில் சூழ் கொடி மாடச் செங்குன்றூர் நின்ற கொந்தனவும் பொழில் சூழ் கொடி மாடச் செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவலமறு பாரே. அலைமலிந்தன் புனல் சூழ்ந்து அழகார் புகழில் நகர்பேணோ தலைமகனாகி நின்ற தமிழ் ஞான சம்பந்தன் கொலை மலி மூவிலையர் கொடிமாடச் செங்குன்றூர் ஏத்தும் நலமலி.